கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆதித்தமிழர் கட்சியின் தலைவர் jakkaiyan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
madurai யில வரலாற்று சிறப்பு வாய்ந்த chithirai thiruvizha வந்து நடைபெற்று இருக்கிறது. இந்த chithirai thiruvizhaவில் பார்த்தோம்னா பல்வேறு வரலாறுகள்லாம் பேசுகிறாங்க. குறிப்பாக பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ஜாதியும் வந்து அழகரே வந்து எங்கள் சமூகம் தான், அழகர் வந்து அந்த குதிரை மேலே ஏறி வர்றாருன்னா அந்த மண்டகப்படி தொடங்கி பல்வேறு விவாதங்கள்லாம் தொடங்கி கொண்டே இருக்கிறது. இருந்தாலும் chithirai thiruvila அந்த அழகர் வந்து வருவதே ஒரு maduraiveeranனுடைய தொடர்ச்சி அப்படின்ற மாதிரியான பல்வேறு கருத்து வருகிறது. இது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மைங்க சார்?
கள்ளழகர் அப்படிங்கிறது வந்துட்டு அல்லது alagarkovi என்று சொல்லுவது, இது வந்து ஒரு தமிழ் சமூகங்களில் சமயங்கள் பார்த்தோம்னா குறிப்பாக வந்து சைவம் வைணவம் அப்படிங்கிற இரண்டு சமயங்கள் வந்து, ஏன்னா இதை மதம் நம்ம சொல்லலை, இதை வந்து சமயம் அப்படி தான் நம்ம சொல்கிறோம். அப்படிங்கும்போது சைவம் வைணவம் தலை தூங்கிய ஒரு காலத்தில் தான் குறிப்பாக இந்த அழகர் கோயில் என்பது வைணவத்தை மையப்படுத்தியது. அதாவது வைணவங்கிறது இந்த நாமம் போடக்கூடிய அந்த தென்கலை பிரிவினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு கோயிலாக வந்து சொல்கிறாங்க. அப்போ இது வந்து எங்கே இருக்குன்னா madurai க்கு புறநகரில் இருக்கக்கூடிய அழகர் கோயிலுங்கிற ஒரு மலையில் இருக்கக்கூடிய ஒரு கோயில். அந்த கோயிலிருந்து அழகர் வந்து அங்கேருந்து புறப்பட்டு அவர் வந்து அந்த சிட்டிக்குள்ளே நகரத்துக்குள்ளே என்ட்ராகக்கூடியதை வந்து பக்தர்கள் திரண்டு வந்து அவங்களுக்கு வந்து வாழ்த்து சொல்லி தண்ணீர் தோல் பைகளில் வந்து தண்ணீர் பீச்சி அடித்து, ஏன்னா அந்த ஒரு கோடைக்காலம்ங்கிறதுனால தண்ணீரெல்லாம் பீச்சி அடித்து ஒரு குளிர்விப்பதற்காக வந்து அந்த மாதிரி சில இதெல்லாம் பண்ணுறாங்க. அப்படி பார்க்கும்போது வந்து இது வந்து கிட்டத்தட்ட 6லேருந்து 9ஆம் நூற்றாண்டு காலகட்டங்கள்லேயே இந்த அழகர் கோயில் என்பது இருப்பதற்கான சான்றுகள் எல்லாமே இருக்காது. maduraiveeran அப்படின்னு நம்ம வந்து சொல்லும்போது வந்து madurai வீரனுடைய இதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட குறிப்பாக arunthathiyar சமூக மக்கள் வந்து அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு அவங்களுடைய பேச்சில் வந்து தொடர்ந்து வந்து அவங்கள்ட்ட ஒரு வாய்மொழி வழக்காறுகள் அந்த மாதிரி இருக்குது. நானே சில இடங்கள் ஆய்வுக்கு போகும்போது சொல்கிறாங்க. குறிப்பாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு குதிரையில் வரக்கூடிய வைணவ கடவுள் வந்து ஒரு விஷ்ணு அல்லது வந்து பெருமாள் அப்படிங்கிறவர் எப்போ வந்து குதிரையில் வந்தார்? இப்போ குதிரையில் வர்ற அளவுக்குலாம் வந்துட்டு அந்த சாமிகள் வந்து அப்படி வந்து படைக்கப்படாது. அந்த சாமிகள் வந்துட்டு உங்களுக்கு தெரியும், நமக்கு வந்து நம்ம கற்பன், சுடலமாடன், முனியாண்டி இந்த மாதிரி சாமிகளுக்கெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் வந்து நாட்டார் தெய்வங்கள் சொல்கிறோம். அதாவது மக்கள் வந்து தங்களுடைய முன்னோர்களை வழிபடக்கூடிய ஒரு தெய்வமாக நம்ம பார்க்குறோம். அப்போ அவங்களுக்கெல்லாம் படைகள் வந்து பார்த்திங்கன்னா கறி விருந்து வச்சு அல்லது சாராயம் மாதிரியான இதை கூட படைச்சு கூட அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே அதில் வந்து படையலாக வந்து வைப்பாங்க. அந்த மாதிரி வந்து இது வந்து ஒரு சனங்களினுடைய சாமிகள், மக்களுடைய சாமிகளாக அவங்களுடைய மக்கள்கிட்டருந்து உருவான ஒரு தெய்வங்களாக வந்து பார்க்குறாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு தெய்வமாக தான் மதுரை வீரனை வந்து நம்ம வந்து பார்க்கணும். ஆனால் அந்த மதுரை வீரனை இது கள்ளழகரை வந்து மதுரை வீரனோடு ஒப்பிட்டு சொல்கிறவங்க வந்து சொல்லக்கூடிய ஒரு வாதம்ங்கிறது இதுதான். அதாவது வந்து பெருமாள் அப்படிங்கிறவர் வந்து என்றைக்குமே வந்துட்டு அவங்களாம் வந்து நம்ம யதார்த்தமாக சொல்லும்போது பொங்கல் சுண்டல் சாப்பிட்றவங்க. அவங்க வந்து எந்த காலத்தில் வந்துட்டு ஒரு குதிரையில் வந்துட்டு வீரமாக இது வாள் ஏந்தி இந்த மாதிரியெல்லாம் வரக்கூடிய இதற்கெல்லாம் வந்து வாய்ப்புகளே இல்லை. அப்போ மதுரை வீரனை தான் இவங்க வந்து இந்த மாதிரி வழிபடுறாங்க அப்படிங்கிற ஒரு தாட், ஒரு சிந்தனை, ஒரு கருத்துங்கிறது இருக்குது. அதை வந்து நம்ம வந்து சரியா தவறா என்பதை வந்து ஆய்வு செய்ய வேண்டிய விஷயம்.
இல்லை, அப்ப இதற்கும் arunthathiyar மக்களுக்கும் எந்த ஒரு தொடர்புமே இல்லையா? சித்திரை திருவிழாவுக்கும் அருந்ததி மக்களுக்கும்?
அது மக்கள் நிறைய பேர் வந்துட்டு அதில் வந்து முக்கியமாக வந்துட்டு போன சென்ற ஆண்டு கூட இந்து பத்திரிகை தமிழ் இதழில் கூட ஒரு செய்தி வந்துருச்சு. அதில் வந்து அந்த தோல் பைகள் தயாரித்து கொடுக்கறது, அவர்களை வரவேற்பது. ஏன்னா மதுரையில் பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளே அருந்ததியர்கள் வந்து மூன்றாவது பெரிய சமூகம். குறிப்பாக வந்து சௌராஷ்டிரா மக்கள், அதே மாதிரி வந்து இஸ்லாமியர்கள், இவங்களுக்கு அடுத்து வந்து முக்குலத்தோரும் அருந்ததியர்களும் கிட்டத்தட்ட இணையாக இருக்கக்கூடிய ஒரு சமூகமாக இருக்கிறாங்க. அப்படி ஒரு பெரிய ஒரு மக்கள் தொகை கொண்ட ஒரு சமூகம் வந்து அவங்க வந்து அழகரை வந்து இது அழகர் வந்து எல்லா ஜாதியினரும் சேர்ந்து வந்து அவங்கள வந்து வரவழைக்கிறாங்க. இப்போ அருந்ததியர்களும் சேர்ந்து தான் வந்து கும்பிடுறாங்க. அருந்ததியர்கள் மட்டுமே இதை கும்பிடுறாங்க அப்படின்னு நம்ம சொல்லவே கூடாது, அது தவறாக போயிடும். எல்லா சமூகமுமே அழகரை வந்து வழிபடுறாங்க, கள்ளழகரை வழிபடுறாங்க. அந்த கள்ளழகர் சொல்கிறது கூட பார்த்தீங்கன்னா அந்த கள்ளர் நாடுகளை கடந்து வரக்கூடிய ஒரு இடமா வந்து பார்க்குறோம். ஏன்னா வந்து வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய கிராமங்கள் வந்து கள்ளந்திரி இந்த மாதிரி நிறைய அந்த கள்ளர் நாடுகள்ங்கிற ஒரு கட்டமைப்பே இருக்குது. அப்போ அதை கடந்து வர்றதுனால கள்ளழகர் அப்படிங்கிற ஒரு பெயருமே இருக்குது. ஆனாலும் இந்த கிட்டத்தட்ட 6ஆம் நூற்றாண்டுலேருந்து வந்து வழிபாடுகள் இருந்தாலும் கூட இந்த குதிரையில் வரக்கூடிய ஒரு குதிரை போன்ற ஒரு வாகனத்தில் வரக்கூடிய ஒரு கள்ளழகரை வந்து மதுரை வீரனுக்கு பிறகுதான் அந்த மாதிரி வந்து வழிபடக்கூடிய ஒரு போக்கு இருக்கு.
madurai வீரனுக்கு இப்போ தொடர்ச்சியாக தான் இந்த மாதிரி குதிரை வாகனத்திலேயே அழகர் வராரா?
வாகனத்தில் வந்து வரக்கூடிய ஒரு இது வந்து இருக்குது. அதனால் வந்து ஏன்னா வந்து மதுரை வீரன் வந்து கொலை செய்யப்படும் பொழுது அவர் வந்து சாதிய கட்டுமானத்தை மீறினதுனால அவர் படுகொலை செய்யப்படுறாங்க. அப்படி படுகொலை செய்யப்படும் பொழுது அவர் இறுதியாக வந்து மார்கால் மார்கை வாங்கி அவர் படுகொலை ஆன உடனே அப்படியே அவர் கல் சிலையாக மாறுகிறாரு அப்படிங்கிற ஒரு ஒரு கதை இருக்குது. கல் சிலையாக மாறுகிறாரு, அவரை மக்கள் வந்து தெய்வங்களாக வழிபடுறாங்க. அப்போ கள்ளழகர் என்பது அப்படியும் சொல்கிறாங்க. இவரை வந்து maduraiveeranஐ வந்து உடைய உருவம் தான் அது, குதிரையில் வரக்கூடிய உருவம் என்பது maduraiveeranஉடைய உருவம் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை இருக்கிறது. ஆனால் இது வந்து ஒரு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய ஒரு விஷயம்தான். எல்லாருமே வந்து ஒரு இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ ராஜராஜ சோழன் இருக்கார். ராஜராஜ சோழனை எல்லா சமுதாயமும் எங்களுடைய வழித்தோன்றல் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி கள்ளழகரை வந்து எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். அதில்
இல்லை, இப்போ madurai Meenakshi Amman கோயில் அந்த மையத்தில் பார்த்தோம்னா maduraiveeran அவங்களுக்கு வந்து கோயில் முன்பாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
இப்போ இந்த ஒப்பீல நம்ம எப்படி சார் பார்க்க முடியும்?
இல்லை, meenakshi அம்மன் கோயில் இப்போ நம்ம இதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம உள்ளே போய் நம்ம பார்த்தோம்னா இப்போ சைவம் வைணவம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இங்கே எது இருந்துச்சுன்னா சமணமும் புத்தம் இந்த ரெண்டு தான் வந்து இருந்துச்சு. அப்போ இந்த சமணமும் புத்தம் எப்போ வந்து அழிஞ்சது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சைவம் வந்து ரொம்ப கடுமையாக வந்து யாரோட முட்டி மோதுனாங்கன்னா சமணத்தோட மோதுனாங்க. அப்போ சமணர்கள் வந்து 8000 சமணர்களை கழுவுல ஏற்றுட்டாங்க. வந்து உங்களுக்கு வரலாற்று குறிப்புகள் சொல்லுவாங்க. 8000 சமணர்கள், சமணர்கள்ங்கிறது அமணர்கள், அதாவது அம்மணர்கள். அம்மணர்கள்னா அம்மணமாக வந்து அவங்க வந்து ட்ரெஸ் இல்லாமல் மலை குகைகளில் இருந்து அவங்க வந்து தங்களை வந்து வருத்திக்கிடுவாங்க. ஒரு சிறு துரும்பு கூட மற்றவங்களுக்கு வந்து ஆபத்து இல்லாமல் பார்ப்பாங்க. அதே நேரத்தில் மக்களுக்கு நிறைய அவங்க வந்து உதவி செய்வாங்க. அவங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு கடவுள், ஒரு ஒரு தூதர், கடவுளுடைய ஒரு தூதர்கள் மாதிரி அவங்கள வந்து எல்லாருமே வழிபட்டாங்க. அப்படி வந்து இப்போ நீங்கள் திருவண்ணாமலையெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ சமண ரமணர் மகரிஷி அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அதெல்லாம் ஒரு சித்தர்களுடைய வழிபாட்டினுடைய தொடர்ச்சியாகும். அதே மாதிரி இப்போ சைவத்தோட வந்து நிறைய மோதினது வந்து எதுனா சமணத்தை வந்து அழித்தொழிச்சிட்டு தான் வந்து சைவம் வந்து வந்தது. அதே மாதிரி பௌத்தத்தை அழித்தொழிச்சிட்டு தான் இங்கே இருக்கக்கூடிய வைணவம் வந்தது. இப்போ நீங்கள் பௌத்தம் என்பது நீங்கள் வந்து திருப்பதி கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா அந்த வெங்கடாச்சலபதியினுடைய வந்து அந்த நாமத்தை மட்டும் எடுத்துட்டோம்னா அது வந்து புத்தருடைய சிலை தான், புத்தருடைய சிலை தான். அது வந்து இன்றைக்குமே வந்து வைணவ கோயிலாகும். அப்போ வந்து ஒரு ஒரு மிக அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அரசர்கள் வந்து அரசர்களை வந்து மாற்றிட்டாலே அந்த மக்கள் மதம் மாறித்தான் ஆகணும், வேற வழி இல்லை. அரசன் எந்த மொழியை எந்த மதத்தை கடைபிடிக்கிறானோ அந்த மதத்தை எல்லாரும் கடைபிடிக்கணும். அது இல்லை அப்படின்னா வந்து அவங்களுக்கு கொல்லணும் அப்படிங்கிற ஒரு இது. இப்போ நீங்கள் தசாவதாரம் கமலஹாசன் ஒரு படம் எடுத்தார். அந்த படத்தினுடைய அடிப்படை விஷயம் அந்த சைவத்துக்கும் வைணவத்துக்குமான மோதலை பற்றி வந்து நிறைய வந்து பேசியிருப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய வரலாற்று செய்திகள் வந்து நிறைய இப்படி தான் நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ வந்து பௌத்தத்தை அழைச்சிட்டு தான் வைணவம் இங்கே காலூன்றியது. அப்போ இப்போ meenakshi அம்மன் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு பௌத்த ஒரு பிக்குனி.
பிக்கு அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து ஆண்களை சொல்கிறோம், பிக்குனி அப்படிங்கிறது பெண்களை சொல்கிறோம். பௌத்த பிக்குனி தான் வந்து meenakshi. அவங்க வந்து ஒரு புத்தருடைய சீடராக இருந்து அவங்க வந்து இங்கே வந்து மக்களுக்காக நிறைய வந்து அவங்க வந்து வேலை பார்த்தாங்க. அவங்கள தான் மீனாட்சியாக வந்து கும்பிடுறாங்க. அப்போ இப்போ கோயில் கட்டுறோம், பெரிய பெரிய சிலைகளை வைக்கிறோம். அந்த சிலைகளை வந்து என்ன செய்ய முடியும்? இப்போ அரசன் மதம் மாறிட்டான், அப்போ வந்து சிலைகளை அப்படியே உடைச்சிட முடியாது. அப்போ என்ன செய்வாங்கன்னா அந்த சிலைகளை ஒரு சின்ன திருத்தங்களை பண்ணி அதை அப்படியே வந்து இவங்களுடைய மதமாக மாற்றிடுவாங்க. இப்போ அப்படிதான் புத்தருடைய சிலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாமத்தை 3 நாமத்தை மட்டும் போட்டு புத்தருடைய சிலையை அப்படியே திருமால் அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டு வருவாங்க, அல்லது விஷ்ணு அப்படின்னு கொண்டு வருவாங்க. மகாவீரருடைய வந்துட்டு சமணத்தை ஒழிச்சிட்டு தான் வந்து சைவம் வந்து அதிகமாக வந்து இங்கே வந்து வந்ததாக சொல்கிறாங்க. அந்த வழியில் பார்க்கும்போது வந்து meenakshi அம்மன் கோயில் ஒரு பௌத்த ஒரு தலம். வைணவ கோயில் சொல்லக்கூடிய அழகருடைய அந்த இது பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு பௌத்தத்தினுடைய ஒரு கோயில் தான். பௌத்த விகாரங்களை இடிச்சிட்டு தான் வந்து அங்கே அழகராக வந்து மாத்துறாங்க அப்படிங்கிற நம்ம சொல்கிறோம். அப்படிங்கும்போது வந்து இந்த பௌத்தர்கள்லாம் யாரு? இங்கே ஏன் வந்து பௌத்தர்கள் வந்து யாருன்னா இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் வந்து பௌத்தர்களாக வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் மட்டும் இல்லை, அதாவது சாதியை மறுத்தவங்க எல்லாருமே ஒரு காலத்துல பௌத்தர்களா இருந்தவங்க தான். அப்போ சாதி மறுப்பால முக்கியமாக இருந்தவங்க யாரு? ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் இருந்திருக்காங்க. அப்போ புத்தருடைய வம்சம் பார்த்தீங்கன்னா சாக்கிய வம்சம் தான் புத்தருடைய பிறந்த வம்சம் சொல்றாங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து நிறைய இப்போ ஆய்வுகள்லாம் வந்து நிறைய வருது. அப்போ சாக்கியர்கள் என்பவர்கள் யார் அப்படின்னு பார்த்து சக்கிலியர்கள் தான் சாக்கியர்களாக இருக்கிறாங்க என்பதை போன்ற நிறைய செய்திகள்லாம் இப்போ சமீப காலமாக அப்படி ஒரு ஆய்வு போக்கு வந்து போயிட்டு இருக்கு. அப்போ வந்து சக்கிலியர்களை வந்து சாக்கியர்களாக சொல்லும் பொழுது அப்போ வந்து புத்தருடைய கோயில் அல்லது புத்தருடைய பிக்குனியா இருக்கக்கூடிய meenakshi அம்மன் அல்லது புத்தருடைய மடங்களாக இருந்த alagarkovi போன்ற இடங்கள்லாம் வைணவ கோயில்களாக மாறிடுச்சு. அப்போ இந்த பௌத்தர்கள் தான் என்றைக்குமே அதை வழிபடுறாங்க அப்படிங்கிறதுடைய தொடர்ச்சியாக வந்து பௌத்தத்துடைய தொடர்ச்சி தான் வைணவம். அந்த வைணவத்தை தான் இன்னைக்கு மக்கள் வந்து வழிபடுறாங்க. meenakshi வந்து ஒரு பிக்குனி தான். ஸோ இந்த மாதிரி செய்திகளை தான் நம்ம வந்து சொல்கிறோம்.
இப்போ இந்த இதில் மிக முக்கியமாக பார்த்தோம்னா meenakshi அம்மனுக்கு ஒரு திருவிழா இந்த சித்திரை திருவிழா ஒட்டி நடக்கிறது. அதே மாதிரி கள்ளழகருக்கு நடக்குது. madurai வீரனுக்கு இந்த இதில் எந்த ஒரு ரோலுமே இல்லாமல் இருக்கு.
இல்லை, madurai வீரனுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆய்வுக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, madurai வீரனுக்கு madurai யில் இருக்கிறத விட நீங்கள் மேற்கு மாவட்டங்களில், தமிழ்நாட்டுடைய மேற்கு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக arunthathiyar மக்களுடைய ஒவ்வொரு ஊர்லேயும் madurai வீரனுடைய சிலை இல்லாமல் இருக்காங்க. அதை வந்து கோயில்னு சொல்கிறாங்க. கோயில்லாம் வந்து அங்கே ஒன்றும் பெரிய கோயிலெல்லாம் இருக்காது. madurai வீரன் வந்து ஒரு வாழைந்து நிற்கிற மாதிரியான ஒரு சின்ன ஒரு கோயில் தான் இருக்கும். அப்போ madurai வீரனை மாதிரியே பக்கத்தில், madurai வீரனுக்கு பக்கத்துலேயே பட்டத்தரசி அம்மன் அல்லது பட்டாளத்தம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சாமி இருக்கும். ஏன்னா வந்து madurai வீரனுக்கு இந்த பட்டத்தரசி அம்மன் வந்து முன்னோடி, madurai வீரனுடைய குலசாமி அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்து இருக்குது. அப்போ வந்து இந்த பட்டத்தரசி அம்மன், madurai வீரன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா madurai வீரன் பேர்.
ஆனால் madurai க்குள்ள வந்து மக்கள் வந்து அதிகமாக வந்து maduraiveeranukku சிலை வைக்கிறத விட மேற்கு மாவட்டங்களில் மிக அதிகமான சிலைகள் இருக்குது. எந்த ஊரில் பார்த்தாலும் இப்போ நாமக்கல், சேலம், கோவை, திருப்பூர், இந்த மாதிரி நீங்கள் மேற்கு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கரூர், இது மாதிரி திருச்சி வரைக்குமே maduraiveeranukku வந்து கோவில் இல்லாத ஊர்களே இருக்காது. இப்போ நம்ம வந்து உதாரணத்துக்கு அம்பேத்கர் வந்து நம்முடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு அரசியல் தலைவர் அப்படிங்கும்போது அவர் அரசியல் தலைவராக வந்து அங்கங்கே சிலை அமைக்கிறோம். அந்த காலத்தில் வந்து maduraiveeran போன்ற ஒரு பண்பாட்டு வரலாற்று நாயகர்களை வந்து மக்களுக்கு வந்து எப்படி அவங்கள வழிபடணும்னு தெரியல. அவர் ஒரு சாதி மறுப்பு கொள்கையினுடைய அடையாளமாக அவர் தூக்கி பிடிக்க வேண்டிய ஒரு தலைவரை, ஒரு தலைவராக பார்க்க வேண்டிய ஒரு நபரை அவங்க சாமி ஆக்கிட்டாங்க. ஆனால் மக்களுக்கு தெரிஞ்சது அதானே. இப்போ வந்து வேற ஒன்றுமே இல்லை. கலைஞர் வந்து ஒரு பகுத்தறிவாதி, அவர் கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடியவர். ஆனால் நீங்கள் பாருங்கள், நாமக்கல் மாவட்டத்தில் குச்சிக்காடுன்னு ஒரு பகுதியில் கலைஞருக்கே கோயில் கட்டுறாங்க. அங்கே உள்ள வந்து நம்ம ஒடுக்கப்பட்ட arunthathiyar மக்கள்லாம் கலைஞருக்கே அங்கே கோயில் கட்டுறாங்க. அவர் கோயிலே இல்லைன்னு சொன்னவர், சாமியே இல்லைன்னு சொன்னவர், அவருக்கே ஒரு கோயில் கட்டுறாங்க. அப்போ இது வந்து என்னன்னா, இது மக்களுடைய நம்பிக்கை. இதை நம்ம வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச வழியில அவங்க வழிபடுறாங்க. இப்போ நம்ம அதை வந்து நம்ம பகுத்தறிவு ரீதியாக பார்க்கும்போது இது தவறு. இப்போ கலைஞர் இருந்தால் கூட அதுக்கு வந்து அனுமதிக்க மாட்டார். ஆனால் மக்கள் அதை வந்து அவருக்கு ஒரு, ஏன்னா வந்து arunthathiyar மக்களுக்கு வந்து நிறைய உள்ஒதுக்கீடு கொடுத்தாரு, நிறைய திட்டங்களை வந்து கொண்டு வந்தார். அந்த மாதிரி இப்போ ondiveeranukku மணிமண்டபம் அமைச்சது, இப்படி பல விஷயங்களை வந்து கலைஞரை வந்து ஒரு கடவுளாக வந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு வந்து அவர் வந்து உயர்ந்து நிற்கிறார். அப்போ அந்த ஒரு அடிப்படையில் தான் மக்கள் வந்து என்ன செய்கிறாங்க, கலைஞருக்கே கோயில் கட்டுறாங்க. அப்போ ஒரு பகுத்தறிவாதிக்கே கோயில் கட்டும் பொழுது ஒரு சாதி ஒழிப்பினுடைய வீரனாக இருக்கக்கூடிய maduraiveeranukku ஏன் இவங்க கோயில் கட்டுறாங்கன்னா அது அவங்களுடைய வழக்கம். ஏன்னா முன்னாடி காலத்தில் அப்படிதான் இருந்துச்சு. ஒரு நபரை பிடிச்சிருச்சுன்னா ஒரு முன்னோடியா நம்முடைய ஒரு தெய்வமா பார்க்குற அளவுக்கு அவரை வந்து உயர்த்தி வச்சுறாங்க. அப்போ அதனுடைய ஒரு அடிப்படையில் தான் நம்ம maduraiveeran வந்து madurai யில் கூட maduraiveeranukku அவ்வளவு சிலைகளோ அவ்வளவு கோயில்களோ இல்லை. ஆனால் மேற்கு மாவட்டங்களில் maduraiveeranukku எல்லா ஊர்லேயுமே சிலைகள் இருக்கு, எல்லா ஊர்லேயுமே கோயில் இருக்கு. அப்போ இது ஏன் வந்து இங்கிருந்து maduraiveeran madurai யில் இல்லாத முக்கியத்துவம் அங்கே ஏன் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஒரு ஆய்வுக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. அப்போ வந்து ஒரு காலத்தில் வந்து madurai தலைநகராக வைத்திருந்து ஒரு ஆட்சி செய்தவர்களாக கூட இருக்கலாம். அல்லது வந்து maduraiveeran வந்து அவங்களுடைய பல பல வழிகளில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு தலைவராக முன்னோடியாக அவங்க இருக்கலாம். ஏன்னா சாதி மறுப்பு கொள்கையை தூக்கி பிடிக்கிற ஒரு தலைவருங்கிறனால அந்த அடிப்படையில் வந்து இருந்திருக்க மிகப்பெரிய வீரனாக வந்து இருந்திருக்கிறாரு. இங்கே வந்து யாராலையும் அடக்க முடியாத ஒரு கள்ளர்களை வந்து ஒரு ஒடுக்கிய ஒரு மாவீரன், ஒரு மன்னர் thirumalai nayakkar என்ன கடைசியாக நினைக்கிறாருன்னா maduraiveeran மாதிரி ஒரு வீரனுக்கு இருக்கிற ஒரு மரியாதை நமக்கு இல்லையே அப்படின்னு ஒரு thirumalai nayakkar ஒரு பயம் வந்துடுது.
அப்போ இந்த பயத்தை வந்து என்னன்னா மதுரை வீரனால பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்களே, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவர்கிட்ட திருமலை நாயக்கர்கிட்ட போய் மதுரை வீரனை பற்றி இல்லாத பொருளாக சொல்லி, குறிப்பாக வந்து கள்ளர்களை வந்து அவர் ஒடுக்குனாலும் கூட கள்ளர்களுக்கு வந்து அவர் வந்து கோரிக்கை வைக்கிறார் அரசாங்கத்திட்ட. என்ன கோரிக்கை வைக்கிறாரு? அவங்க இவ்வளோ நாள் வந்து திருடுறது தான் அவங்களுடைய வேலை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு, இப்போ அதை விட்டுறாங்க. அப்போ அவங்களுக்கு வாழ்வாதாரம் என்ன? அப்போ அது கொடுக்கணும்ல. அப்போ அரசாங்கத்தில் என்ன சொல்லுவாருன்னா, நீங்கள் அரசாங்கம் வந்து அவங்களுக்கு வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொடுங்க, அவங்களுக்கு வேற்று வேலை அரசாங்கத்தில் பணி கொடுங்க, வீரர்களாகவோ அல்லது தளபதிகளாகவோ அவங்களுக்கு பணியை கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த மக்களுக்காக வந்து அவர் பேசுகிறார். அவர் பேசும்போது வந்து அவங்க வந்து அதை ஏற்றுக்கல, thirumalai nayakkar வந்து அதை ஏற்றுக்கல. இவன் ஏன் இவங்களுக்காக பேசுகிறான், அப்போ இவனுக்கும் அவங்களுக்கும் ஏதோ ஒரு கூட்டு இருக்கோ அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சூழ்ச்சியினால் வந்துட்டு maduraiveeran வந்து ஒரு வெள்ளையம்மாள்ங்கிற நாட்டியக்காரியோட தொடர்பு இருப்பதாக குற்றம் சுமத்தி அவரை வந்து கொல்லப்படுகிறார். அப்போ இதுதான் வந்து அடிப்படையான விஷயம் வந்து என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அரசியலில் பல சூழ்ச்சிகள் நடக்கும், பல்வேறு விதமான. அந்த காலத்தில் இப்போல்லாம் வந்து எது வந்தாலும் மீடியாவில் வந்துடுது. இப்போ வந்து மதுரையில் வந்து ஆதீனம் வந்து என்னை ஒரு தொப்பி போட்டவர் ஜாடி வச்சவர் என்னை கொல்ல வந்துட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சார். சிசிடிவி கேமரா போட்டு பார்த்தோன்னா அவர் எவ்வளோ பெரிய ஃப்ராடுங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். முன்னாடி அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அப்போ அரசாங்கத்தில் சில சூழ்ச்சிகள் செய்து சில நயவஞ்சகமாக பழிவாங்கப்படுறாங்க. அப்போ வந்து ஒரு பின்னணி ஒரு குறிப்பாக ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து போகக்கூடிய ஒரு maduraiveeran போறான ஆட்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பேக்கிங் இல்லாமல் ஒரு சூழ்நிலையில் மற்றவர்கள் வந்து அதிகார போட்டியில் வந்து அவர் பழிவாங்கப்படுறார். ஸோ இதுதான் நடந்த உண்மை. அப்போ மதுரை வீரனுக்கு வந்து பல இடங்கள்ல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குலசாமி வழிபாடுகள் நடக்கும் பொழுது எல்லாமே மதுரை வீரனுக்கு மேற்கு மாவட்டங்களில் எல்லா இடங்களையும் வழிபாடுகள் நடக்குது. அந்த வழிபாடுன்னா பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் நடக்கும். அந்த 3 நாளில் வந்து maduraiveeran வந்து தீப்பந்தம் வச்சு ஆடக்கூடிய அந்த ஒரு உக்கிரமான ஒரு ஆட்டம்லாம் வந்து இன்னைக்குமே வந்து நீங்கள் வந்து தாராளமாக பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஏன் அந்த அளவுக்கு வந்து ஒரு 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 ஏன்னா ஒரு சாதாரண வேஷம் கட்டி ஒரு தீப்பந்தங்களோட ஆடுறது வந்து சாதாரண நிலையில முடியாது. ஆனால் அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து ஆடுறாங்க அப்படின்னா அது அந்த அளவுக்கு ஒரு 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 நெருப்பு மாதிரி வந்து அந்த மக்களை வந்து அவன் வந்து ஒரு தட்டி எழுப்பிய ஒரு மாவீரனாக இருந்திருக்கிறான். அந்த அடிப்படையில் தான் இன்னைக்குமே அவன் வந்து கும்பிடுற ஒரு வழிபாட்டை பார்க்குறோம்.
இல்லை, இப்போ
இந்த வழிபாட்டிலையும் நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து கள்ளழகர் வழிபாடு வந்து இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு வழிபாடு வந்து ஒரு சாதாரணமாக பெருமாளுக்கு வந்து ஒரு சின்ன சிலையை மட்டும் வச்சுட்டு வந்திருப்பாங்க. இப்போ வந்து என்னன்னா ஒரு குதிரையோடு கூடிய ஒரு சிலை வந்து வரும் பொழுது அது வந்து மதுரை வீரனுக்கு பிறகுதான் இப்படி ஒரு வருது அப்படிங்கும்போது இப்போ மதுரை வீரனையும் இணைச்சு தான் அவங்க வந்து கும்பிடுறாங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனை, ஒரு கருத்து வந்து உருவாகுது.
அண்மையில் பார்த்தோம்னா திருப்புறன் போன்ற பல்வேறு சம்பவங்கள் நடந்தது. மலை யாருக்கு சொந்தம் அந்த மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் போய்க்கிருந்துச்சு. முருகன் மாநாடு இப்படிலாம் பல்வேறு நபர்கள் வந்து திட்டம் கொண்டிருக்க சூழலில் இந்த chithirai thiruvila நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
இல்லை, chithirai thiruvila வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ எங்கேயுமே இல்லாத ஒரு ஒரு மத நல்லிணக்கம், ஒரு மத ஒற்றுமை என்பது நீங்கள் அதில் பார்க்கலாம். இதில் வந்து இந்துக்கள் மட்டுமே இல்லை, இஸ்லாமியர்களுமே வந்து அழகரை வந்து வரவேற்று அழகருக்கு தேவையான படையல்கள்ட்டு அவங்கள வந்து இஸ்லாமியர்களுமே வழிபடுறாங்க. அப்போ வந்து இது அழகர் கள்ளழகர் வந்துட்டு வெறுமனே வந்து ஒரு ஒரு வைணவத்துக்கான ஒரு இது மட்டும் இல்லை, அதை உருவாக்கப்பட்டது அப்படி இருந்தால் கூட எல்லாருமே இன்னைக்கு வழிபடுறாங்க. அதில் வந்து இஸ்லாமியர்களும் வழிபடுறாங்க, கிறித்தவர்களும் வந்து வழிபடுறாங்க. இந்த மாதிரியான ஒரு மத நல்லிணக்க ஒரு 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 வழிபாட்டை நம்ம வந்து யார் எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து கள்ளழகர் வழிபாட்டில் குறிப்பாக வந்து இந்த பகுதியில் கூடிய எல்லா பகுதி மக்களுமே, உழைக்கின்ற மக்கள் எல்லா பகுதி மக்களுமே இந்த அழகர் கள்ளழகர் கோவிலுக்கு திரள்கிற இந்த கூட்டத்தை போல தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் வேற எங்கேயும் பார்க்க முடியாது. அதாவது சாதாரண மக்கள், நீங்கள் திருவண்ணாமலையில் எப்படி கிரிவலம் வரும்போது ஒரு கூட்டம் இருக்கும், அதை விட பல பல மடங்கு அதிகமாக madurai போன்ற இடங்கள்ல வந்து மிகப்பெரிய அளவில் வந்து மக்கள் திரள்றாங்க. இதற்காகவே வந்து வைகை ஆற்றிலிருந்து தண்ணீர் திறந்து விடப்படுகிறது. ஏன்னா அந்த வைகை ஆற்றில் தான் அவருக்கான வழிபாடு நடத்தக்கூடிய சடங்கு எல்லாமே வந்து அங்கே தான் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது வந்து அந்த ஆற்றுல ஒரு பகுதியில் ஒரு ஓரமாக வச்சு வழிபாடுகள் பண்ணுறாங்க. அப்போ அதெல்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் வரும்போதும், அப்போ வந்து அழகர் கோயிலேருந்து கிளம்பி வரும்போது வந்து கள்ளந்திரி, கடச்சனேந்தல், மூன்று மாவடி, இப்படி பல இடங்களை கடந்து தான் வர்றாங்க. அப்படி ஒவ்வொரு இடத்துல வரும்போதும் பக்தர்கள் வந்து அவருக்கு வந்து வழிபாடு செய்கிறாங்க. அதே மாதிரி ரிட்டர்ன் போகும்போது மிகப்பெரிய ஒரு பண்பாட்டு விழா, இது ஒரு மத நல்லிணக்க விழாவும் நம்ம வந்து பார்க்க முடியுது.
chithirai thiruvila வரலாறு குறித்து பல்வேறு கருத்துக்கள் மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.